எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பேரிச்சம்பழத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பழங்களை வந்து நம்ம அதிகமாக சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு அதிகமாக கிடைக்குங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா எந்த நோயுமே சீக்கிரமாக வந்து நம்மளை நெருங்காது. நம்ம சாப்பிட்ற எல்லா பழங்கள்லையுமே வந்து சத்துகள் வந்து நிறைஞ்சது தான். இந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நம்ம உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதான் இந்த பேரிச்சம்பழம். இந்த பேரிச்சம்பழத்தோட நன்மைகளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க வரைக்கும் எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிட்ற ஒரு பழம் அப்படின்னா அந்த பேரிச்சம்பழங்க. அந்த பேரிச்சம்பழத்தை வந்து பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. ஸோ இதை சாப்பிட்றதுனால உடல் வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதனால் வந்து எல்லாருமே வந்து இதை சாப்பிடலாம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு ரொம்பவே வந்து இது நன்மை தரக்கூடியதுங்க. இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா protein, calories, carbohydrate, omega 3, அப்புறம் vitamin A, vitamin C, vitamin E, thiamine, niacin, folate, calcium, இரும்புச்சத்து, manganese, phosphorus, potassium, sodium, zinc, அப்புறம் வந்து காப்பர், இந்த மாதிரி ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் வந்து இந்த பேரிச்சம்பழத்தில் நிறையவே இருக்குதுங்க. பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால உடல் உள்ள அந்த எலும்புகள், மூட்டுகளோட தேய்மானத்தை வந்து உங்களுக்கு குறைக்குதுங்க. எலும்பு வந்து நமக்கு இரும்பு மாதிரி ஆறதுக்கு, நம்ம எலும்பு வந்து நல்லா உறுதித்தன்மை வாய்ந்ததாக ஆகுறதுக்கு இந்த பேரிச்சம்பழம் உங்களுக்கு ரொம்பவே வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ டெய்லியும் வந்து நீங்கள் ஒரு 3 பேரிச்சம்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா எலும்பு தேய்மானம், மூட்டு வலி இந்த மாதிரி நோய்கள் உங்களுக்கு வரவே வராதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கண் பார்வை வந்து ரொம்பவே வந்து தெளிவாக இருக்கும். இது வந்து நமக்கு கண் பார்வை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே அவசியமான ஒன்று. ஸோ அந்த வகையில் இந்த பேரிச்சம்பழத்தை வந்து நம்ம சாப்பிட்றதுனால உங்களுக்கு கண் பார்வைக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இந்த பேரிச்சம்பழம் உங்களுக்கு கொடுக்குதுங்க. இந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றதுனால உங்களுக்கு எல்லா நோய்களுக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு அருமருந்து அப்படின்னா அந்த பேரிச்சம்பழத்தை சொல்லலாங்க. இதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த நோயுமே அவ்வளோ சீக்கிரத்தில் வராதுங்க. வேறு உங்களுக்கு வந்து ஊட்டச்சத்து குறைபாடுனாலோ இல்லை வேறு எது காரணத்தினாலோ வந்து கண் மங்குதல் பிரச்சனை, மாலைக்கண் நோய், இந்த மாதிரி கண் குறைபாடுகள் வருது அப்படின்னா அதுக்கு நீங்கள் டெய்லியும் வந்து பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இதில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ சத்து பார்த்தீங்க அப்படின்னா கண் பார்வை திறனை வந்து மேம்படுத்தும். அதே மாதிரி கண் புரை, மாலைக்கண் நோய், இந்த மாதிரி கண் சம்பந்தமான நோய்கள் வர்றதை வந்து தடுக்குங்க. இது இரும்பு சத்து நிறையவே இருக்குது இந்த பேரிச்சம்பழத்தில். ரத்த சோகை உள்ளவங்க இதை சாப்பிட்றதுனால உங்களுக்கு தேவையான ரத்தம் நல்லா ஊறுங்க. உடல் சோர்வு, மயக்கம் இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே உங்களுக்கு வராதுங்க. இந்த பேரிச்சம்பழத்தை டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்தத்தோட அளவு வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். ரத்தம் குறைவாக இருக்கும்போது தான் உங்களுக்கு ரத்த சோகை வரும். நீங்கள் இந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடும்போது உங்களுக்கு ரத்தம் அதிகமாகிறதுனால ரத்த சோகைன்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. ஸோ ரத்தம் வந்து நல்லா ஊறுங்க. உடல் உறுப்புக்கு தேவையான அளவுக்கு ரத்தம் வந்து ஊறும். நரம்பு தளர்ச்சியாக பாதிக்கப்பட்ட ஆண்களுக்கு தாம்பத்திய உறவில் வந்து ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க. ஆண்மை குறைபாடு, மலட்டுத்தன்மை பிரச்சனை இருக்கும். அதுக்கு நீங்கள் சிறந்த ஒரு பழம் அப்படின்னா இந்த பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாங்க. இது ஆண்கள் வந்து அவசியம் சாப்பிடணும். ஆணுறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை சரி செய்யக்கூடியதான் இந்த பேரிச்சம்பழம். டெய்லியும் வந்து காலையிலையும் நைட்டும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடியே ஒரு டம்ளர் பாலில் ஒரு 3 பேரிச்சம்பழத்தை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த பாலையும் பேரிச்சம்பழத்தையும் சேர்த்தே வந்து நீங்கள் சாப்பிட்லாங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் குடிக்கிறதுனால ஆண்மை தன்மை வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். மலட்டுத்தன்மை முற்றிலும் வந்து நீங்கிருங்க. தாம்பத்தியத்தில் வந்து உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்தினால வந்து அலர்ஜி ஏற்படும். இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எந்த வகையான அலர்ஜியாக இருந்தாலும் கூட அதை போக்கக்கூடிய தன்மை கூட இந்த பேரிச்சம்பழத்துக்கு இருக்குதுங்க. உடல் வந்து நல்லா மெலிஞ்சு இருக்கிறவங்க, வயதுக்கு தகுந்த உடல் எடை இல்லாதவங்களும் டெய்லியும் வந்து இந்த பேரிச்சம்பழத்தை பாலில் நல்லா போட்டு ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. ஒரு 3 பேரிச்சம்பழத்தை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த பாலை வந்து நீங்கள் இந்த பேரிச்சம்பழத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து உடல் எடை வந்து கூடுங்க. அதே மாதிரி ஆரோக்கியமானதும் கூடங்க. நீங்கள் பாலில் வந்து பேரிச்சம்பழத்தை போட்டு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி சாப்பிடும்போது எப்போதுமே வந்து நீங்கள் சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியோடு இருக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா போதை பழக்கம் வந்து இருந்தது அப்படின்னா அது உடல் ஆரோக்கியத்தை முற்றிலுமாக வந்து கெடுத்துருங்க. அதுக்கு நீங்கள் அப்பப்போ அந்த பேரிச்சம்பழத்தை வந்து எடுத்து சாப்பிடும்போது அந்த போதை பழக்கம் கூட உங்களுக்கு குறையிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குதுங்க. அப்புறம் காலநிலை மாற்றத்தினால பார்த்தீங்கன்னா சிலருக்கு அடிக்கடி வயிற்றுப்போக்கு வரும். இந்த மாதிரி நேரத்தில் ஒரு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிற்றுப்போக்கு வந்து சரியாயிருங்க. உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். டெய்லியும் வந்து பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு கூடும். சிறுநீரக புற்றுநோய், குடல் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுங்க. இந்த பேரிச்சம்பழத்தில் அந்த அளவுக்கு வந்து அற்புதமான மருத்துவ தன்மைகள், ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அசைவ உணவுகள் சாப்பிடுவது, நார்ச்சத்து பொருட்களை சாப்பிடாமல் இருப்பது, அதிகமான தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறது, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நோய் வந்து அடிக்கடி வந்து நோய்வாய்ப்படுறது, அப்புறம் நேரம் தவறி வந்து சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நிறைய நோய்கள், அப்புறம் மலச்சிக்கல் இருந்துச்சு அப்படின்னாலே நமக்கு பல சிக்கலை வந்து நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்கும். பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா எளிதாக வந்து மலம் வெளியேறிடுங்க. செரிமான மண்டலத்தோட செயல்பாட்டை வந்து ஆரோக்கியமானதாக ஆக்குங்க. இதை சாப்பிட்றதுனால உடலுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கும். நரம்பு மண்டலத்தோட ஆரோக்கியம் வந்து ரொம்பவே வந்து இம்ப்ரூவ் ஆகுங்க. நோயாளிகள், குழந்தைகள், வயதானவர்கள் எல்லாருமே வந்து டெய்லியும் வந்து பேரிச்சம்பழம் சாப்பிடலாம். உடல் வந்து நல்லாவே வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள் வந்து இந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. கர்ப்ப காலத்துக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வயிற்றுல உள்ள குழந்தைகளோட மூளை வளர்ச்சியும் வந்து ரொம்பவே வந்து ஷார்ப்பாக இருக்கும். அது மாதிரி எலும்பு வளர்ச்சியும் ரொம்பவே நல்ல உறுதித்தன்மை வாய்ந்ததாக இருக்குங்க. எல்லாருமே வந்து பேரிச்சம்பழம் வந்து டெய்லி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை வந்து அதிகமாக அள்ளி கொடுக்கக்கூடியது இந்த பேரிச்சம்பழங்க. பேரிச்சம்பழத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணற்ற சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால தான் எல்லாருமே வந்து இதை சாப்பிட்றாங்க. இதை சாப்பிட்றத விட எல்லாருக்குமே இது பிடிக்குது. இது பிடிக்குங்கிறத விடையும் இதில் நிறைய ஊட்டச்சத்துக்களுமே வந்து நம்ம உடலுக்கு தேவையான அதிகமான ஊட்டச்சத்துக்களுமே இந்த பேரிச்சம்பழத்தில் அதிகமாக இருக்குது. ஸோ இதை சாப்பிட்றதுனால வந்து நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் டெய்லியும் வந்து ஒரு 3 பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. எல்லாருமே வந்து எடுத்துக்கலாங்க. சர்க்கரை நோயாளிகள் இருந்தால் மட்டுமே தவிர்த்திடலாம். ஏன்னா அதில் கொஞ்சம் இனிப்பு வந்து அதிகமாக இருக்கிறதுனால. ஸோ மற்றபடி எல்லாருமே வந்து நீங்கள் தினமும் வந்து ஒரு டம்ளர் பாலில் அந்த 3 பேரிச்சம்பழத்தை அந்த விதையை எடுத்துடுங்க. எடுத்துட்டு இந்த 3 பேரிச்சம்பழத்தை வந்து உள்ளே போட்டு நல்லா கொதிக்க வச்சு டெய்லியும் வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா உடல் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். உங்களை எளிதில் எந்த நோயுமே அந்த அளவுக்கு வந்து சீக்கிரமாக நெருங்காது. நீங்கள் வந்து ஆரோக்கியமாக எப்போதுமே வந்து நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கலாம். அதனால் வந்து டெய்லியும் வந்து பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.